ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவான வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடுனா கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாங்க சொந்தங்களே, இன்னைக்கு தரமான ஒரு வீடு தாங்க கொண்டு வந்திருக்கோம். டியூப்ளெக்ஸ் மாடலில் ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம், ரெண்டு கார் நிப்பாட்டுற மாதிரி நமக்கு வீடு வந்து பார்த்தீங்கன்னா கோயில்பாளையத்தில் தொலாவிட்டு இருக்கீங்களா? அப்போது உங்களுக்கான வீடு தாங்க. இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. ஏன்னா பிரம்மாண்டமான வீடு வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டில் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா செம மாதம் வீடு கொண்டு வந்திருக்கேன் கோயில்பாளையத்தில். வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ள போய் இந்த வீடியோட ஃபுல் ரிவ்யூ இந்த வீடியோ பார்த்து வச்சுக்கலாம். வீடியோ போகிறது நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி ஆல் வச்சுங்க. நமக்கு முப்பது அடி தார் ரோட்டுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த வாசல் வச்சு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி தொண்ணூறு சென்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடை செம மாசாக நமக்கு ஆயிரத்தி எழுநூறு ஸ்கொயர் ஃபீட் பில்டப் பெரிய பிளான் பண்ணி சூப்பராக கட்டியிருக்கிறாங்க. எலிவேஷன் வந்து பின்னி பேடர் வந்துட்டாங்க. ரெண்டு கார் நிப்பாட்டுற அளவுக்கு கார் பார்க்கிங் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணுக்கு பதினேழுங்கிற சைஸில் பெரிய கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. நமக்கு ஜலமூல தண்ணி தொட்டி போர்வில் போட்டு கொடுத்துருக்காங்க. சிட் அவுட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கிரானைட்டில் போட்டு கொடுத்துருக்காங்க. செம மாசுங்க. எல்லா வீட்லேயும் இந்த மாதிரி பண்ணுவாங்கன்னா சான்ஸே கிடையாதுங்க. இவங்க நல்லா வந்து பார்த்தீங்கன்னா பர்கோல் டிசைன் மாதிரி போட்டு நமக்கு வந்து கீழே சிட் அவுட் கொடுத்துருக்காங்க. அவுட்டரில் ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அவுட்டர் டைல் கொடுத்துருக்காங்க. இனியல் லைட் போட்டிருக்காங்க. அதே மாதிரி டிடிசி பிளான் போர் எல்லாமே இருக்குங்க. நமக்கு நார்த் வேசிங் நமக்கு மெயின் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. கிரானைட்டில் ஸ்டெப்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. லாபம் லாபம்னு சொல்லிட்டு காலில் உள்ள வைக்கிற மாதிரி டீ குட்டில் பெரிய டோர் கொடுத்துருக்காங்க. ப்ரொஃபைல் லைட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபால் சீலிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. நமக்கு லிவிங் ஹால் பதினாறுக்கு பதினாறுங்க சைஸில் பெரிய லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. நமக்கு விண்டோஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஏர் சர்க்குலேஷன் போதுமான அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய விண்டோஸில் வச்சு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நமக்கு பூஜா ரூம் வந்து பார்த்தீங்கன்னா மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஈஸ்ட் வேசில் கொடுத்துருக்காங்க, எட்டுக்கு நா அஞ்சுங்கிற சைஸில். அதே மாதிரி அக்னி மூலையில் அட்டகாசம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பத்தரைக்கு பதினாறுங்கிற சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிச்சன், டைனிங் அண்ட் கிச்சன் வந்து பிளான் கொடுத்துருக்காங்க. வாங்கினா ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம் கொண்ட வீடு தாங்க வாங்குவேன் அப்படிங்கிற சொந்தங்களுக்கு நம்ம வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு டக்குன்னு ஷேர் போட்டுருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு பெட்ரூம் வந்து நமக்கு பத்துக்கு பதினஞ்சு சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா உட்டன் ஃபினிஷில் டைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா லே பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ரெண்டு விண்டோஸ் கொடுத்துருக்காங்க, லாப்ஸ் கொடுத்துருக்காங்க. அஞ்சுக்கு எட்டுங்க சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் பார்த்து நமக்கு வெஸ்டர்ன் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. நமக்கு இன்னர் ஸ்டேர்கேஸ் வச்சு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பிளான் கொடுத்துருக்காங்க. ஹேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்லையும் ஸ்டெப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டைல்ஸ்லையும் நமக்கு லே பண்ணி கொடுத்துருக்காங்க. பெரிய வந்து பார்த்தீங்கன்னா விண்டோ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஓப்பன் விண்டோ கொடுத்துருக்காங்க. விண்டோ பண்ணி மேலே போனோம்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உட்டன் ஃபினிஷில் வந்து பார்த்தீங்கன்னா ஹால் மேலே வந்து பார்த்தீங்கன்னா நச்சுன்னு பார்த்தீங்கன்னா பதினொன்றரைக்கு பத்துங்க சைஸில் கொடுத்துருக்காங்க. அந்த ஹால்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மாசிவான வந்து பார்த்தீங்கன்னா டாய்லெட் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு ஏழுங்க சைஸில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் வந்து நமக்கு பத்துக்கு பதினாறுங்க சைஸில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உடன் ஃபினிஷ் டைல்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி விண்டோஸ் பார்த்தீங்கன்னா லாப்ஸில் கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூம் நமக்கு நச்சுன்னு நமக்கு அஞ்சுக்கு ஏழுங்க சைஸில் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. பெரிய பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. மேலே வெளியே வந்து அப்படின்னா ஓப்பன் டெரஸில் நமக்கு பால்கனி செம்ம மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பர்கோலா டிசைன் போட்டு நமக்கு ஈவினிங் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது சூப்பராக கொடுத்துருக்காங்க. சுற்றி வீடுகளுக்கு மத்தியில் இந்த வீடு அமைச்சிருக்குங்க. முப்பது தாரோட்டுக்கு மேலே இந்த வீடோட மொத்த விலை நமக்கு எழுபத்தி ஏழு லட்ச ரூபா சொல்கிறாங்க. கோயில்பாளையத்துலேருந்து த்ரீ கிலோமீட்டர் இந்த வீடு அமைச்சிருக்குங்க. இந்த வீடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணி புக் பண்ணி இந்த வீடியோ ஃபங்க்ஷனுக்கு ஷேர் பண்ணிட்டு ஒருவேளை இந்த வீடியோ உங்களுக்கு தேவைப்படலாங்க. இந்த மாதிரி தரமான வீடியோ மிஸ் பண்ணிட்டே பண்ணி சொன்னாங்க.